வணக்கம். Hitech NewsTV செய்திகள். திருப்பூரில் கட்டப்பட்டு வரும் கேன்சர் மருத்துவமனைக்கு நிதி திரட்ட சென்னையில் அக்டோபர் 18, 19, 20 ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்கும் மக்கள் நலன் மற்றும் மருத்துவ விழிப்புணர்வு மற்றும் கலை நிகழ்ச்சிக்கான அறிவிப்பு தொடர்பாக TAMIL NADU MEDICAL COUNCIL HEAD Dr.A. Muruganandam அவர்கள் தலைமையில் சென்னையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அவர் பேசியதாவது, திருப்பூர் ரோட்டரி கிளப், திருப்பூர் சிட்டி முனிசிபல் கார்ப்பரேஷன் மற்றும் தமிழ்நாடு அரசுடன் இணைந்து திருப்பூரில் சுமார் பல கோடி செலவில் புற்று நோயாளிகளுக்கான சிறப்பு மருத்துவமனை ஒன்றை திருப்பூரில் கட்டி வருகின்றோம். இங்கு முற்றிலும் மக்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட உள்ளது. 17 சிறப்பம்சங்கள் கொண்டு 24 மணி நேரமும் செயல்படும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் கொண்ட மருத்துவமனையாக இதனை கட்டி வருகின்றனர். தற்போது இந்த மருத்துவமனையை முழுவதுமாக கட்டி முடிக்க பெரிய அளவில் பண தேவை இருப்பதால் மக்களிடையே நிதி திரட்டும் வேளையில் இறங்கியுள்ளது. இதன் முதற்கட்டமாக சென்னையை சேர்ந்த யோகா தொண்டு நிறுவனம் என்கிற அமைப்பு ஒன்றிணைவோம் வா என்ற பெயரில் சென்னை பச்சையப்பன் கல்லூரி அருகில் உள்ள விங்ஸ் வர்த்தக மையம் செயின்ட் ஜார்ஜ் விளையாட்டு மைதானத்தில் வருகின்ற அக்டோபர் மாதம் 18, 19, 20 ஆகிய 3 நாட்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தி பொதுமக்களிடம் நிதி திரட்டவிருக்கிறார்கள். இதில் பிரபல மருத்துவர்கள் இணைந்து நடத்தும் மெகா மருத்துவ பரிசோதனை முகாம், பிரபல இசை அமைப்பாளர் பரத்வாஜ் அவர்கள் நடத்தும் இசை கச்சேரி மற்றும் பாரம்பரிய உணவு திருவிழா, குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகள் போன்றவற்றை நடத்துகிறோம் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்வானது V. Thilagar Singh, P. John Kelvick, Dr. A. Muruganandam, T. Vivek, Kalaikovan, Antony, க. கிருஷ்ணகுமார் ஆகியோர் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது.